கொழும்புலேருந்து யாழ்தேவி ரயில் வந்து வந்து கொண்டிருக்கு.
தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
இது என்ன பழம்னா? கடூலியம் பழமா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வாகன திரைப்படத்தில் நிற்கிறோம். இது வந்து மோட்டர் சைக்கிளுக்குள்ளது. அப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் பெரிய பெரிய வாகனங்களுக்கெல்லாம் அங்கே இருக்குது அந்த பகுதியில். அதையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்திரளான மக்கள் ஒன்றாக கூடுற ஒரு இடம்தான் இந்த வெருகல் ஆலயம். அந்த இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெருகலில் இருக்கிற சிறிய மலைக்குன்றில் இருக்கிற ஒரு முருகன். அப்படியே இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கங்கை, அதாவது இலங்கையில் மிகவும் நீளமான மகாவலி கங்கை கலக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒன்று தான் வந்து இந்த வெருகல் திருகோணமலையில். ஸோ இதுதான் இந்த மகாவலி கங்கை. இந்த கங்கை ஓரத்தில் அமைஞ்சிருக்கிறதான் இந்த வெருகல் முருகன் ஆலயம். நம்ம இனிமேல் இந்த பகுதியை பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போகிற முக்கியமான இடங்களை பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலை முருகன் சுவாமி திருக்கோயிலுக்கு முன்னால் இருக்கோம். அதாவது வெருகல் சித்திர வேலாயுதம் அந்த ஆலயத்தோட சேர்ந்த ஒரு பகுதி தான் இது. இந்த பகுதியை மலை முருகன் சொல்லுவாங்களாம். இங்கிருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற இந்த மலைக்குன்றில் இருக்க முருகனில் மேலே ஏறி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெருகல் பிரதேசத்தில் இருக்கிற அழகான இயற்கையான காட்சிகளை பார்க்கலாம். அதுவும் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் சூரியன் மறையும், அதை பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதோட இந்த பகுதியில் கொடுத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயத்தை பிரதானமாக செய்யக்கூடிய மக்களும் அதிக அளவில் வாழ்கிறாங்க. அதோட இந்த கங்கை வந்து கலக்கிறபடியாக ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்பிடி தொழிலையும் வந்து செய்வாங்க. அதோட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சோழன் வந்து அறுவடை செய்து கொண்டு வராங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும், கோயிலுக்கு வர பக்தர்கள் வந்து இங்கே சோழன்களை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் அந்த மலைக்குன்றிலிருந்து இந்த வாகன திரைப்படங்களை தான் பார்க்குறோம்.
இது இந்த பகுதியில் இருக்க ஒரு சின்ன விநாயகர் ஆலயம் உண்டு. அதுக்கு இதால் தான் போகணும். பாருங்க, ஆக்கள் போய் தட்டில் நேர்த்தி கடன்லாம் வச்சுட்டு வராங்க. நேர்த்திக்கு அவல் புரட்டி விநாயகருக்கும் முருகனுக்கும் படைச்சிட்டு வராங்க. இந்த
மகன் வாங்க.
இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குன்றில் இருக்கிற முருகன் கோயிலை தான். நாங்கள் நீங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் திராட்சை பழம். இது என்ன பழம்னா? ஆ? கடூலியம் பழமா? கடூலியம் பழம். இங்கே பாருங்க, மரக்கறியெல்லாம், உடுப்புகள், நல்ல முஸ்பாத்தி தான். இதுக்குள்ளால போனால் காவடியெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு விநாயகர் இருக்குது. அந்த அந்த இறைவனுக்குரிய விநாயகராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட பாருங்கள் மக்களை, சரி பக்தர்களை, விநாயகரை காட்டுறேன். எல்லாரும் தலையில் குட்டி தோப்பு காரணம் பண்ணுவாங்க. அப்பனே விநாயகா. இப்போ நாங்கள் இந்த விநாயகரை வணங்கிட்டு முருகன்கிட்ட போகிறோம். இது என்னங்க கூட்டம் கோயிலுக்கு முன்னாலையும் அதே மாதிரி இன்னும் இருட்டுப்பட இரவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள் வருவாங்க. காட்டுறேன். நம்மளுக்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போகும்போது சரி ஒரு ஊதுபத்தியாவது வாங்கிட்டு போவோம்னு போகும்போது அந்த ஊதுபத்தி கண்ணில் தென்படாது. வெறுங்கையோட கோயிலுக்கு போவோம். ஆனால் இப்போல்லாம் வெறுங்கையோட கோயிலுக்கு போய் நெத்தை வாங்கிட்டு போகிறேன்னு போகும்போது ஊதுபத்தி என்ன, பூ மாலை என்ன, பூ என்னன்னு வச்சு விற்பாங்க. அந்த நேரம் மனசு இருக்காது. மனசு இருக்கிற நேரம் காசு இருக்காது. இதுதான் நிலைமை மனுஷன்ட்ட. எனக்கு இந்த சர்பத் ரோஸ் மில்க்லாம் பார்க்க ஆசையாக இருக்கும். நான் முதலாவது அதில் இருக்கிற ஆக்களை பார்ப்பேன் எப்படி நிற்கிறாங்கன்னு. அதுக்கு பிறகு தான் வாங்கி குடிக்க போகிறது. நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். ஓ, எல்லாத்தையும் பறிக்கிறாங்களாம் திருடர்கள். இங்கே பாருங்கள் பேக்குகள், சொக்ஸுகள்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திருவிழான்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், அந்த சின்ன பிள்ளைகளுக்கான பொருட்கள் எல்லாம் இருக்கும். அதில் தான் ஒன்று இருக்குது. நாங்கள் அப்படியே அந்த பக்கத்தால் சுற்றி வருவோம். இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யுத்த காலகட்டத்தில் அங்கே இங்கே வண்டியில இருந்து ஓடிப்பட்டு தெரிஞ்சுனாங்க. அப்போ எங்களோட காலத்துலலாம் இப்படி கார்கள் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கனவு தான். இப்படி காரில் ஏறி உட்காந்து போகிறதுங்கிறதே ஒரு கனவு தான். இனிமேலாம் நாங்கள் வந்து இப்படி காரில் ஏறி உட்காந்து போனோம்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. 90s கிட்ஸுக்கு சொல்கிறேன், நம்ம கல்யாணம் கட்டி குழந்தைய பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு இப்படி கார் வாங்கி கொடுக்குற மாதிரி நாம நைஸாக ஏறி உட்காந்து ஓடி திரியலாம். இப்போ இந்த ரெயின்லலாம் ஏறி உட்காந்தா கிழட்டு வயசில் ஏன்டா ஏறி உட்காந்து போகிறான்னு சிரிப்பாங்க தானே. இதே இது இப்போ நம்ம பிள்ளையோட ஏறி உட்காந்தா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க தானே, அப்படியே மறைச்சிடலாம். எப்படி ஐடியான்னு பார்த்தீங்களா? நான் ஜோதிச்சு வச்சிருக்கேன், ஒன்று அமைஞ்சா அப்படி வந்து இருக்கிறதான். அது பார்ப்போம். எங்கள் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன், நடக்காமலா இருக்கும்னே. அடுத்த வருஷமாவது ஜோடியாக வரும். இங்கே தான் டிக்கெட் எடுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 200 ரூபாயாம். இந்த ரெயின் இல்லாமல் போகுது, ரெயின் இல்லாமல் போகுது. அந்த பிள்ளையோட முகத்தில் சிரிப்பை பாருங்க. ஏ திருவிழாண்டாலே ஒரு கொண்டாட்டம் தானே. சரி, நாங்கள் இனிமேல் கோயிலுக்கு போவோம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் கொழும்புலேருந்து யாழ்தேவி ரெயின் வந்து வந்து கொண்டிருக்கு. நான்லாம் சின்ன வயசுலேருந்து ஸ்ரீதேவி ஃபேன், யாழ்தேவிலாம் ஏறி போனதில்லை. வாங்க இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து கடைக்கு போகிறோம். கைஸ், அப்படியே நம்ம திருவிழா கால கடைகளுக்குள்ளே போய் பார்ப்போமா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி சும்மா மேலோட்டமா. ஓ சரியான தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி பைப்பையே காணல. பூந்தி சுட சுட காய்ச்சிட்டாங்க கைஸ். திருவிழா கடைகள்னாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்க மாட்டேன். அதே தான் 100 ரூபா பொருட்கள், எதை எடுத்தாலும் 100 ரூபா, அவ்வளோதான். இந்த எதை எடுத்தாலும் 60 ரூபா ஆகிட்டு. இப்போ நாங்கள் எதை எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா கடைக்கு முன்னால் நிற்கிறோம். இதான் எதை எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா கடை. கடையை எடுக்கட்டா கைஸ்? கூலிங் கிளாஸை இரவில் போட்டு திரியிறாங்க கைஸ். என்ன ஒரு அபார திறமை.
கோயிலுக்கு வந்து சாமியை தவிர மிச்சம் எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொல்லி யோசிக்க போகிறாங்க. இந்த பாதையில் நேராக போனால் கோயிலுக்கு முன்பகுதிக்கு போய் சேர்ந்துடலாம். அதனால தான் போயிட்டு இருக்கேன். இல்லை அப்படியே கடையால் பார்த்து கோயிலுக்கு முன்பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ மெயின் ரோட்டுக்கு ஏறியாச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆலயத்துக்கு முன்பகுதிக்கு வந்திருக்கோம். முன்பகுதியை இரவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அழகாக, அதாவது வடிவாக சோடிச்சிருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 6:28. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இந்த வெருகல் ஆலயத்தில் முன்பகுதி, இந்த முன்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பொதுமக்கள் வந்து திரண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அதோட இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால் இந்த வெருகல் ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில காணப்படக்கூடிய எல்லை கோயிலாக இருக்குது. அதுவும் எல்லையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் ஆலயமாக இருக்கிறதால இரண்டு பகுதியில் இருக்க மக்களும் அதிக அளவில் வருகை தருவாங்க. கூடுதலாக மட்டக்களப்பு மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரத்துக்கே வந்து இந்த பகுதியில் வந்து அமர்ந்திருப்பாங்க. ஸோ அப்படி தான் இருக்கிறாங்க எல்லாரும்.
செட்டிமார் சென்றிருக்கின்றார். முருகப்பெருமானுக்கு யாருமே தெரியாது. முருகப்பெருமான் தூவரவத்தை தூவரமெல்லாம்
இப்போ நாங்கள் ஆலயத்திற்கு வலது பக்கத்தில் நிற்கிறோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும், வேறு வேறு பிரதேசங்கள்லேருந்து நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் அமர்ந்திருக்கிறாங்க.
திரிகண்ட தெட்சண வித அங்கே ஒரு அச்சமான களவு நடந்திருப்பதாக தெரிகிறதாம். அதனை சீரமைத்து அளிப்பதை அல்லாமல் சுவாமி சித்திரவேலாயுத சுவாமியாராலேயே உத்தரவாகின்றது.
இந்த வெருகல் சித்திரவேலாயுதம் ஆலயம், அதாவது இந்த முருகன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காம முறைப்படி பூசைகள் இடம்பெறக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா, அது சிறிய ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதோட இந்த ஆலயத்தையும் சின்ன கதிர்காமம் தான் சொல்லுவாங்க. இந்த பக்தர்கள் எல்லாம் நேர காலத்துக்கு வந்து இந்த இடத்த பிடிக்கிறதுக்காக இங்கே இருக்கிறவங்க.
ஆதியாகிய சித்திரவேலாயுத சுவாமியாராலே உத்தரவாகின்றது. வெண்கடன சுந்தரோதய வதன லங்கேச லிங்காச லோகநாயகர் என்றும் நல்லது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே பந்தல் போட்டிருக்காங்க.
சாமிருக்கும் மாலையை அழைத்துக் கொள்வோம் என தெய்வநாயகி வள்ளியம்மன்.
ஆலயத்துக்கு பிரதான வாசலால் வர முடியல. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறிய முருகன் ஆலயத்து பகுதியால் வந்து உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற மரம் என்ன மரம் என்ன எனக்கு தெரியல. இந்த மரத்தை சுற்றி நிறைய நேர்த்திக்கடனுக்காக வைத்திருக்கக்கூடிய வேல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த ஆலயத்தில் அப்படியே உள்பகுதிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் பார்த்துருவோம். இவ்விடத்தில் கற்பூரம் கொளுத்த வேண்டாம், பெண்கள் ஆண்கள். ரைட். கற்பூர சட்டியே கொளுத்திருக்காங்களே, கற்பூரம் தான் கொளுத்தக்கூடாது, நாங்கள் கற்பூர சட்டியே கொளுத்துவோம். அண்மையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெருகல் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் காப்பு இடம்பெற்றது. நானும் வந்து இருந்து வச்சுனேன். இதில் கோயிலில் பூசை நிறம் போட்டுருக்கு, பார்த்துக்கணுங்க. நாங்கள் இனி அப்படியே கோயிலை சுற்றி வந்து பார்ப்போம். அப்படியே சுற்றி நேராக போனால் விநாயகர் தான் நிற்பார். இவ்விடத்தில் கற்பூரம் கொளுத்த வேண்டாம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விநாயகர்கிட்ட வந்துட்டோம். இதான் கோயிலுக்கு பின்பகுதி. இப்போ முருகன் உள்ளே கொண்டு வராங்க பாருங்க. இப்போ முருகனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்தம் மண்டபத்துக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. இது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசை இருக்குன்னு நினைக்கிறேன்னு, என்ன மாதிரி எனக்கு தெரியல, பார்ப்போம் அது பிறகு. அதோட இதான் அந்த ஆலயத்தில் இருக்கிற நவக்கிரகங்கள். அப்படியே நவக்கிரகத்திற்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலபைரவர், அதாவது பைரவர் சன்னிதானம் இருக்கும். இந்த ஆலயத்தை விட்டு வெளியே வாரம்.
வெளியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருந்த சுவாமி தான் இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். அதோட இந்த பகுதியில் இருக்க மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப தங்களுடைய இடங்களுக்கு வந்துட்டாங்க முருகனை வழிபட்ட பிறகு. இன்னும் இரவு பொழுதுல நிறைய விசேஷம்லாம் இருக்கும். ஏன்னா போன வருஷம் வரும்போது இந்த சுவாமி சுற்றும் போது ஒரு பல்லாக்கு மாதிரி ஒன்றில் வந்து கொண்டு வந்தாங்க. பாப்போம் இந்த வருஷம் என்ன மாதிரின்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியலை. போன வருஷம் தீர்த்தத்துக்கு தான் வந்து நான் நினைக்கிறேன். பாப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய் விற்று கொண்டிருப்பாங்க. அதாவது தூர இடங்கள்ல இருந்து வருகை தாரவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாயை வாங்கிட்டு இங்கே தங்கிடலாம் நைட்டில். நான் காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய பக்தர்கள் போயிட்டு இருக்காங்க குறுக்கால. அது வந்து சீசனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பாருங்க பாயை பாய் விற்கிற அம்மா ஆகிற முகத்தை காட்ட விரும்பலை. பாய்கள் விற்கிறாங்க இங்கே. இப்போ தான் மெல்ல மெல்லவா ஒவ்வொரு காவடியில் வருது.
நான் இந்த காரியாலய கடமைகளை நிறுத்திவிட்டு இந்த அழைப்பறிவித்தலை விடுப்பதில் பல சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றோம்.
காவடி தூக்குற ஆக்களுக்கு அருள் ஏற்றுறாங்க பாருங்க.
எனவே யாராவது தவறினால் தவறியவர்களும் தவற விட்டவர்களும் தயவு செய்து காரியாலயத்துக்கு நீங்களாக வேண்டுகிறோம்.
அருள்னு சொல்றதுல கலைன்னு சொல்லுவாங்க.
வந்து இந்த தகவலை கூறுமாறு எங்களுடன் கூறுகின்றார்கள். ஆகவே தயவு செய்து உறவுகளை தவறவிட்டவர்களும் அந்த உறவுகளை தேடுபவர்களும் எங்களுடைய மகோற்சவ காரியாலயத்துக்கு முன்பதாக வருகை தந்து அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
அவருக்கு அங்கால இருக்கிற கலையத்தை இங்கால இருக்கிற கலை.
மற்றொரு அன்பளிப்பு சின்னவத்தை.
இத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெருகலில் இரவு நேரங்களில் இடம்பெற விசேட பூஜையும் அதே மாதிரி இங்கே இரவு நேரங்களில் வருகை தர பக்தர்கள வீதம் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் காட்டியிருப்போம். அதோட ஆலயத்தில் சூழலில் இடம்பெறக்கூடிய ஒரு சில விடயங்களையும் நான் வந்து இந்த காணொலியில் பதிவேற்றிருப்பேன். நாங்கள் இன்னொரு வீடியோ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.